அனைவருக்கும் வணக்கம். GokiNews சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்கள், கருங்காலியால் செய்யப்பட்ட உபகரணங்கள், கருங்காலியால் செய்யப்பட்ட ஆபரணங்களை பத்தின எச்சரிக்கை தகவல் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்னங்க, கருங்காலியை பத்தி நிறைய யூடியூப் சேனல்கள்லையும் சரி, டிவி விளம்பரங்களையும் சரி பயன்பாடுகள் தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போக அதை வந்து எப்படி வாங்கலாம், எது மூலியமா வாங்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன புதுசா எச்சரிக்கை செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். கருங்காலியை வந்து நம்ம எப்படி தரம் பார்த்து வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு விதம் இருக்குங்க. கருங்காலி வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து நம்மளுக்கு கிடைச்சிடாதுங்க. ரொம்ப காட்டு பகுதிக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மரங்களை தேர்ந்தெடுத்து அந்த மரத்தினுடைய நடு பகுதியை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கருங்காலி மரம்தான் நமக்கு மிகவும் உபயோகப்படக்கூடியது, சக்தி வாய்ந்ததுன்னு கூட சொல்லலாங்க. கருங்காலி நம்ம எதுக்காக போடுறோம்? நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்களையும் எண்ணங்களையும் நமக்கு எதிரே இருக்கக்கூடிய எதிராளிகளையும் கண்டறிவதனாலையும் அவர்கள் செய்யக்கூடிய தீங்கிலிருந்து நாம் தப்பிப்பதற்காகவும் மட்டுமே தான் கருங்காலியை வந்து உபயோகப்படுத்துறோம். இன்னைக்கு தாங்க இது இந்த மாதிரி விஷயங்கள்ல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது. ஆனா பழங்காலத்துல எல்லா விதமாவும் கருங்காலியை உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. கருங்காலி இல்லாம பழங்கால முன்னோர்கள் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி எல்லா பொருட்கள்லையும் உபயோகப்பட்டிருக்கு கருங்காலி. இப்போ அதிகமா பயன்படுத்தக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்சமயம் ஆபரணங்களாக தான் நிறைய உபயோகப்படுத்துறாங்க. கருங்காலி மாலைகள் நிறைய அணிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கருங்காலியால் செய்யப்பட்ட பிரேஸ்லெட் நிறைய அணிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சரியா, இதெல்லாம் வந்து நமக்கு நல்ல நல்ல விஷயங்களா இருக்கா அப்படின்னு பார்த்தா 100க்கு 75% மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது சரியான ஒரு பொருளாகவோ ஆபரணமாகவோ இல்லைங்க. ஏன் அப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, 100க்கு 75%ல 100க்கு 25% மக்களுக்கு இது வெறும் ஆபரணமாக மட்டுமே தான் அவங்கள வந்து அவங்கள அலங்கரிக்குது அப்படிங்கிறது உண்மைங்க. 100க்கு இன்னும் 25% மக்களுக்கு மட்டும்தான் இது வந்து உண்மையாகவே சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருந்து அவர்களுக்கு எதிர்மறை ஆற்றல்களையோ எதிர்மறையான வரும் சிந்தனைகள் வரும் பொழுதோ அதை கிரகித்து கொண்டு அவர்களை அதற்கு நேர்மறையான ஆற்றலாகவும் நேர்மறையான சிந்தனையாகவும் மாற்றி கொடுக்கிறதுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக பயன்பாட்டில் இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து இதை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டத்துக்கு மேல கஷ்டமும் சிரமங்களையும் மட்டும்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏன் அது அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, உண்மையாவே வந்து அவங்க ஒரிஜினல் கருங்காலியை வந்து வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுதாங்க உண்மை. ஒரிஜினல் கருங்காலினா எப்படி வாங்குறது, எந்த மாதிரி வாங்குறது அப்படின்னா, டைரக்டா நம்ம மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கட்டைகளை கண்ணால் கண்டு அதை 48 நாள் பூஜையில் வைத்து நாம் எந்த தெய்வத்தை மனதார வேண்டுகிறோமோ அந்த தெய்வத்தினிடம் வைத்து பூஜை செய்து அதை கிரகித்து கொண்டு அந்த தெய்வத்தை அதில் ஏற்றி கிரகித்து கொண்டு அதற்கு பின்பே அதை நாம் என்ன பொருளாக வடிவமைக்க வேண்டுமோ அந்த பொருள் செய்வதற்கு கொடுக்க வேண்டும். இந்த 48 நாள் பூஜையில் வைக்கும் பொழுதே நமக்கு தெரிந்துவிடும், இந்த கருங்காலியால் நமக்கு நன்மை இல்லை, இந்த கருங்காலியால் நமக்கு தீமை ஏற்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படித்தான் கருங்காலியை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அதை விடுத்து மக்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், கருங்காலி மாலையை கருங்காலி பழங்காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் அலிமானம் செய்து அந்த பொருட்கள் மூலம் கருங்காலி மாலை, கருங்காலி விக்கிரகம், கருங்காலி வேல், கருங்காலி கம்பு, கருங்காலியால் செய்யப்பட்ட மாலை, கருங்காலியால் செய்யப்பட்ட பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். அது ஏன் தவறான விஷயம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, அப்போ முன்னோர்கள் உபயோகப்படுத்தினதை அலிமானம் செய்து நாம் உபயோகப்படுத்தும் பொழுது அதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் மட்டுமே அதில் தாங்கி தாங்கி கிரகித்து கொண்டு அதுவும் ஒரு எதிர்மறை பொருளாகவே தான் இருக்கும். இது 100க்கு 100% உண்மை. அப்பொழுது அந்த பொருளை வாங்கி நாம் உபயோகிக்கும் பொழுது அது நமக்கு 100% நன்மை தருமா என்று கேட்டால் தரவே தராது. இதுதான் உண்மை. அப்ப அந்த பொருளை நாம் என்ன செய்வது? அதை வாங்கி 48 நாட்கள் பூஜை முறையில் வைத்தாலும் அது அப்பொழுது அந்த பொருளை நாம் எப்படி கண்டுபிடிப்பது என்றால் ஒன்றுமில்லை, அதை மரத்தில் இருந்து நேரடியாக பெற்று அதில் 48 நாட்கள் பூஜை முறையில் வைத்து அதன் பின்னரே அதை உபயோகப்படுத்த வேண்டும். இது மட்டுமே தான் 100க்கு 100% சக்தி வாய்ந்த கருங்காலியை பயன்படுத்தும் முறையாக கருதப்படுகிறது. எனவே 100க்கு 100% உண்மையான கருங்காலியைத்தான் நாம் பெற்றுள்ளோமா என்பதை சோதித்து பார்த்து வாங்கி அதை பயன்பெற்று வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.